இப்போ வந்து நான் தவிட்டு அடுப்பில் தவிடு அடித்து சமையல் பண்ண போகிறேன்.
தவிட்டு அடுப்பு வச்சு தவிடு இடிக்க போகிறீங்களாம்மா?
ஆமாம்மா, சவு தவிட்டு அடுப்பு வச்சு சமையல் பண்ண போகிறேன்.
இரு.
நல்லா இருக்கீங்களா? மரத்தூள் அடுப்பில் நான் சமையல் பண்ண போகிறேன். எங்கள் பொண்ணு, எங்கள் பேத்தி, எங்கள் பேரங்களாம் எல்லாரும் வந்திருக்காங்க.
ஆ, இப்போ மரத்தூள் இடிக்க போகிறீங்களா அடுப்பில்?
சமையல் பண்ண போகிறேன். ஆமாம்மா, மரத்தூள் இடிக்க போகிறேம்மா.
சரி, அது எப்படி திணிக்கிறீங்கன்னு பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
இதுதான் மரத்தூள் அடுப்பாம்மா?
இதுதாம்மா மரத்தூள் அடுப்பு.
இது எப்படி அமுக்குவீங்க?
இந்த பாட்டில் வச்சு அமுக்கணும்.
இந்த பாட்டிலா?
ஆமாம்மா,
ஆ சரி வைங்க.
த்ரீ ஆ.
இந்த பாட்டில் அப்படி வச்சுக்கிட்டா அந்த துணியை அதில் வச்சிடணுமாம்மா?
இதில் வச்சா தாம்மா நல்லா எரிய விறகு வச்சா.
சரி சரி. ஆ ஆ லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிட்டீங்க அந்த மரத்தூளில்.
இந்த அமுக்குறேன் பாருங்க. ஆமாம்,
ஆ ஆ சொல்லு.
ஃபுல்லாக அமுக்கி அப்புறம் தான் எடுக்கணும்.
ஆ
பாட்டில்
சரி சரி, அமுக்குங்க. இது மாதிரி நிறையா அமுக்கிக்கணுமாம்மா?
நிறையா அமுக்கணும்.
அப்போ தான் சோறாக்கி குழம்பு வச்சு வெந்நீர் நீர் வச்சுக்கலாம். நல்லா அந்த தவிடு அப்படியே இருக்கும் எரிஞ்சு.
இருக்கும், தவிடு அப்படியே இருக்கும்.
அந்த சாம்பல் எடுத்து கூட நம்ம பாத்திரம் விளக்குறதுக்கெல்லாம் வச்சுக்கலாம்லாமா?
எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம்.
சரிம்மா சரிம்மா. இப்போ தவிடு இடிச்சாச்சாம்மா?
தவிடு எடுத்தாச்சுமா.
அந்த துணியை எடுக்கணுமா?
இப்போ துணியை எடுக்கணும்.
ஆ எடுங்க.
இந்த துணியை எடுத்தா தான் அதில் விறகு வைக்கலாம்.
சரி சரி. நோண்டி அந்த மிச்சம் இருக்கிற தவிடையும் எடுத்துடணும்.
ம் பாக்கி அம்மா, இந்த வாட்டர் கேனை எடுத்துட்டு அப்போதான் மண்ணெண்ணெய் ஊற்றி பற்ற வைக்கிறதுக்கு தோதா இருக்கும், நல்லா எரியும் அடுப்பு.
ஆ ஆ சொல்லுங்கம்மா. ஆ ஆ சரி, கேன் எடுங்க. ஆ நல்லா அந்த உமியெல்லாம் க எடுத்துடணும்.
ஆமாம்,
ஒரு விறகு தான் வைக்கணுமாம்மா?
ஒரு விறகு தாம்மா வைக்கணும்.
ஆ
பற்ற வைக்க போகிறேன்.
ஆ பற்ற வைங்க. கொஞ்சோண்டு கிருஷ்ணா ஆயில். ஆ
கொஞ்சோண்டு கிருஷ்ணா ஊற்றணும்.
ம்
அடுப்பில் தாம்மா எரியும்.
ஆ சரிம்மா. கும்பிட்ற கும்பிடு. ஆ
என்னம்மா
என்ன உலை காஞ்சிருச்சா?
உலகம் காஞ்சிருச்சுமா. அந்த அரிசி கழுவுற தண்ணியை காய்கறி எடுத்து போட வைக்கிறேன்.
ஆ
அம்மா, ரெண்டாவது கழுவுற தண்ணியை குழம்புக்கு பருப்பு சாம்பாருக்கு.
சரிம்மா சரிம்மா, கழுவுங்க. உலை நல்லா கொதிச்சிட்டாங்களா?
கொதிச்சிருச்சு,
உலை நல்லா கொதிச்சிருச்சாம்மா?
நல்லா கொதிச்சிருச்சுமா.
ஆ ஆ ஆமாம், தலைப்புலன்னு நல்லா கொதிக்கிறாங்க.
இப்போ அரிசி போட்டு சோத்துக்கு உப்பு போடுறோம்மா.
ஆ போடுங்கம்மா.
போட்டு இப்போ நல்லா கிண்டி விட்டு நல்லா வந்து இது பண்ணுங்க.
ஆ அது கடையரிசி சீக்கிரம் வந்துடும்.
சீக்கிரம் வந்துரும்மா.
ஆ சரி.
அதனால தான் இப்போ வந்துமா சோறு சோறு வந்துக்கிட்டு இருக்குமா.
ஆ சொல்லுங்கம்மா. ஆ ஆ ஆ ஆ
நல்லா வேக விட்டு வடிச்சிட்டு இதே அடுப்பில் சாம்பார் வச்சிடலாம். ஒரு பொரியல் பண்ணிக்கலாம்.
ஆ பேசு.
ஒரு அடுப்பு தவிடு அடித்தோம்னா ஒரு அடுப்பு தவிடு அடித்தோம்னாக்கா ஒரு சோறாக்கி ஒரு குழம்பு வச்சிடலாம், சாம்பார் வச்சிடலாம், பொரியலும் பண்ணிக்கலாம்.
ஆ சத்தமாக பேசு. ஆ பொரியல் பண்ணிக்கலாம்.
ஒரு அடுப்பு தவிடு தான்.
ஆ ஆ
ம். ஒரு அடுப்பு தவிடு அடித்தா சோறாக்கி குழம்பு வச்சு ஒரு பொரியலும் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ அந்த அடுப்புலேயே நம்ம சுடு தண்ணியெல்லாம் வேணாலும் போட்டுக்கலாம்.
எது வேணாலும் வச்சுக்கலாம்.
ஆ ஆ
நல்லா நல்லா சாப்பாடு நல்லா வந்துருச்சு.
வெந்துருச்சு.
ஆ
சோத்துலேயே உப்பும் போட்டுக்கிறோம் நம்ம.
ஆ சோத்துல உப்பு போட்டுக்கலாம்.
ஆ
எடுத்துட்டியா?
ம்
இப்போ முகம் தெரியுதா இல்லையா? இந்த பருப்பை நல்லா கழுவிக்கிறணும்.
பாசிப்பருப்பா?
பாசி பருப்புமா
ஆ கழுவுங்க. பாசிப்பருப்பு போட்டு சாம்பார்.
சாம்பார் வைக்கிறோம்மா.
ஆ
பாசி பருப்பு கத்திரிக்காய் எல்லாம் போட்டு சாம்பார்.
சரி.
முதல்ல சோத்தை வடிச்சு விடு.
ஆ பருப்பு வேகிறதுக்கா?
பருப்பு வேகிறதுக்குமா?
ஆ இப்போ சோத்தை வடிச்சுக்கலாமா?
ஆ வடிச்சுக்கலாம்.
அம்மா சோறு வடிக்க போகிறீங்களா?
என்னம்மா? ஆமாம்மா, சோறு வடிக்க போகிறேம்மா.
ஆ வெந்துருச்சா?
வந்துருச்சு வந்துருச்சு.
ஆ சரி. பருப்பு த பருப்பு இருக்கிறத தூக்கி வைங்க அடுப்பில். பருப்பு வேகட்டும்.
போகிறேம்மா.
வடிங்க வடிங்க. தொட்டு மொக்காட்டண்ணே,
ஆ
தொட்டு மொக்கு.
சாம்பாருக்கு காயெல்லாம் அறுத்துக்கலாம்மா.
என்னென்ன காய் வச்சுருக்கீங்க? வெங்காயம்.
கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய்
ஆ ஆ ஆ ஆ சரி, எல்லாத்தையும் அறுங்க.
அறுக்கிறோம்மா.
ஆ அறுத்து இந்த கலன் தண்ணியில் போடுங்க. பருப்பு வெந்துருச்சாம்மா?
பருப்பு வெந்துருச்சுமா, அரை வேக்காடா இருக்கு.
அரை வேக்காடாக இருக்குது. ஆ
இப்போ இதோட ப வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வேக விட்டா அப்புறம் நல்லா கத்திரிக்காயை போட்டுக்கலாம்.
ஆ ஆ சரி போடுங்க. அந்த தவிடு வர அப்படியே இன்னும் அந்த இதுலேயே எரியுது பாரு, இடியாமல்.
நல்லா எரியும்மா. ம் தக்காளி எல்லாம் வந்துருச்சு.
ஆ ஆ ஆ சரிம்மா போடுங்க.
இப்போ கத்திரிக்காய் அள்ளி போட்டு நல்லா குழம்பு கொதிக்க விட்டு அப்புறமேல தாளிச்சு விட்டுக்கணும்.
உப்பு எப்போ போடுவீங்க?
உப்பு போட்டாக்கா எல்லாம் பிடிச்சி நல்லா வெந்துடும்.
சரி.
ம் நல்லா கிண்டி விடுறேன் பாருங்க.
ஆ
நல்லா கிண்டி விட்டாதான் நல்லா வேகும்.
ஆ கொத்தா அப்படி வேகும்.
ஆமாம் ஆமாம்
ஆ சாம்பார் தூள் போடுறீங்களாம்மா?
ஆமாம்மா, சாம்பார் தூள் போடணும்மா.
ஆ, காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கணும்.
ஆமாம், தேவைப்படுற அளவு போட்டுக்கலாம்.
ஆ
ம் இந்த மாதிரி நல்லா வேகணும்.
ஆ சரிம்மா சரிம்மா. நல்லா வெந்துருச்சாப்பா?
ஆ, இப்போ வந்துக்கிச்சு. நல்லா வேகணும், இன்னும் வேகணும்.
சரி சரிம்மா சரிம்மா. தாளிச்சாச்சாம்மா?
ஆ, இப்போ தாங்க தாளிக்கிறேன்.
ஆ சரி ஊற்றுறேன்.
தாளிச்சாச்சு, சாம்பார் ரெடி.
ஆ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சாப்பிட கூப்பிடு, வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம்னு.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எல்லாரும் வாங்க சாப்பிட.
சாப்பிட. ஆ
சாம்பார் ரெடி ஆயிடுச்சுமா.
ஆ கத்திரிக்காய் போட்டு சாம்பார் பாசிப்பருப்பு போட்டு.
பாசிப்பருப்பு போட்டு கத்திரிக்காய் தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு சாம்பார் ரெடி.
ஆ ஆ ஒரு விறக வச்சா சோறாக்கி சாம்பார் வச்சிட்டிங்க.
வாங்க சாப்பிடலாம். ஆமாம்மா,
ஆ தவிட்டு அடுப்பில். சரி சாப்பிட்லாமா?
சாப்பிடலாம்மா.
ஆ
விறகடுப்பில் சமைச்சு நல்லா கத்திரிக்காய் அப்பளம் இதெல்லாம் பொரித்து நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நல்லா சுவையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி வச்சு சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். விறகடுப்பில் சமைக்கிறது மண்பானையில் சமைக்கிறது நல்லாயிருக்கும்.
டேஸ்ட்டாகவும் இருக்குது இல்லைம்மா?
ஆமாம், டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ ஆ சாப்பிட்றதுக்கு நல்லா ருசியாகவும்.
ம் நல்லா சுவையாக இருக்கும். யார் வேணாலும் சாப்பிட்லாம்.